அவனுக்கு புரியும் என்று சொல்லுவாங்க. உண்மைதான். சாலமோனுடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடந்தது. கர்த்தர் அவனை எச்சரித்த போது அவன் அந்த எச்சரிப்புக்கு சரியான பதில் கொடுக்கவில்லை. அவனுடைய வாழ்க்கையில மனம் திரும்பவில்லை. ஆனாலும் இந்த பிரசங்கி அவன் எப்போ எழுதினான் என்று பார்க்கும்போது, கடைசி நாட்களிலே அவன் மனம் திரும்பி எழுதின ஒரு வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். அல்லேலூயா. அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், மாயை, மாயை, எல்லாம் மாயை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். எல்லாமே அனுபவிச்சுட்டான். இந்த உலகத்திலே அனுபவிக்காதது எல்லாமே சாலமோன் அனுபவிச்சாயிடுச்சு. சாலமோன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், எல்லாமே மாயப்பா, எதுவுமே இந்த உலகத்துல நிரந்தரமானது ஒன்றுமே இல்லை. இந்த நாளிலே நான் உங்களோடு கூட சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் எதை நம்பிக்கொண்டிருந்தாலும் அது ஒரு மாயை. உங்களுடைய வேலையை நம்பிக்கொண்டிருந்தாலும் அது ஒரு மாயை. உங்களுடைய பணத்தை நம்பிக்கொண்டிருந்தாலும் அது ஒரு மாயை. அல்லேலூயா. இந்த உலகத்துல எது சேர்த்தாலும் அது மாயை. நாம கொண்டு வந்தது ஒண்ணுமே இல்லை, கொண்டு போறதுமே ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள் எல்லாமே சில நாட்கள் எப்படி இருப்போம்னாக்கா, தேவனை அறியாத இருந்தப்ப நீங்க எப்படி வாழ்ந்தீங்களோ அதெல்லாம் பரவாயில்லை. ஆனா தேவனை அறிந்த நாள் முதல் நீங்கள் தேவனுக்காக வாழ வேண்டும், தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும்.